அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி கணித மேதை ராமானுஜரை பத்தி தான் பார்க்க போறோம். வறுமை தான் குடும்ப சொத்தாக இருந்த ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவர் தான் ராமானுஜர். இவருடைய தந்தையார் பெயர் வந்து ஸ்ரீனிவாச ஐயங்கார், தாயார் வந்து கோமலம். இவர் வந்து ஈரோட்ல தாய் வழி பாட்டி வீட்டுல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி ரெண்டுல பிறந்திருக்காரு. இருந்தாலும் ஒரு வயது குழந்தையிலிருந்து அவர் வளர்ந்தது வாழ்ந்தது எல்லாமே அவருக்கு சொந்த ஊரான கும்பகோணத்துல தான். ராமானுஜன் வந்து படிப்புல படு சுட்டிக்கார பையன், அபார நினைவாற்றல் உடையவர். படிக்கிற காலத்துல ஒரு புத்தகத்தை அப்படியே மனப்பாடம் செஞ்சு ஒப்புவிக்க கூடிய வல்லமை உடையவரா இருந்தார். ஐந்தாம் வகுப்பு படிக்கிற போது பள்ளிக்கூடத்துல மட்டும் இல்ல, ஊர்லயே முதல் மாணவன் அவன்தான் அப்படிங்கிற அளவுல அவரு அறிவுடையவரா இருந்தாரு. கணக்குல புலியா இருந்தாரு. அப்பா அவருடைய அப்பா வந்து துணிக்கடையில கணக்கு பிள்ளை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவருடைய மாத சம்பளம் இருபது ரூபாய் தான். அந்த சொற்ப ஊதியத்துலதான் அவர் குடும்பத்தை பார்க்கணும், தன்னுடைய சாப்பாடு, துணிமணி, வீட்டு செலவு எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ராமானுஜருக்கு பசி அப்படிங்கிறது பழகி போச்சு. பசியில வாடுனாலும் உணவுக்கு பதிலாக கணக்கு தான் அவருடைய சிந்தனையிலே இருந்தது. உறங்கினாலும் கணக்கு தான், விழித்திருந்தாலும் கணக்கு தான். ஆஹ் அப்போ தூக்கத்துல கூட அவருக்கு கனவுல கணக்கு தான் வந்தது. அவருக்கு தனிமையை வந்து உம் ரொம்ப விரும்பினாரு. அதனால அந்த தனிமையை தேடி அவர் கோயிலுக்கு போறாரு. அங்க களைச்சு போய் சோர்ந்து கிடப்பாரு. அவரை சுத்திலும் கணக்குகள் போடப்பட்டிருக்கும். ஆஹ் தரையில வந்து கணக்குகள் எழுதி வச்சிருப்பாரு. வீட்டுல எப்போ பார்த்தாலும் ஸ்லேட்ல கணக்கு செஞ்சு கொண்டு இருக்கிறது தான் அவருக்கு பழக்கம். இந்த பழக்கம் தான் வாழ்க்கை நெடு நெடுமையிலும், அதாவது அவர் வாழ்நாள் முழுவதும் இந்த பழக்கம் தான் இருந்தது. கும்பகோணத்துல அவருடைய வீட்டுல சில மாணவர்கள் வந்து தங்கி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மூலமா வெளிநாட்டு கணித மேதைகள் எழுதிய புத்தகங்கள் அவருக்கு படிக்கிறதுக்கு கிடைச்சது. லோனி அப்படிங்கிறவர் எழுதிய கோணம் அப்படிங்கிற கடினமான ஒரு நூல் ஆஹ் கிடைச்சது, ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அதுல இருக்கக்கூடிய கணக்குகள் எல்லாம் அவர் வந்து போட்டு பார்த்து விடையை கண்டுபிடிக்கிறார். கணித சுருக்கம் அப்படிங்கிற ஒரு நூல்ல இடம்பெற்றிருந்த கணக்குகளுக்கு பதிலாக புதிய புதிய சூத்திரங்களை கண்டுபிடிச்சு ஆஹ் ராமானுஜர் வந்து அதை உருவாக்கி காக்கி காட்டுறாரு. நண்பர்கள் எல்லாருமே அவருடைய அந்த திறமையை பார்த்து வியந்து பாராட்டுறாங்க. ராமானுஜர் வந்து கணித பாடத்துல அதிக அக்கறை காட்டினதுனால மற்ற பாடங்கள்ல மதிப்பெண்கள் குறைவாக வாங்கினாரு. கல்லூரியினுடைய இரண்டாம் ஆண்டு தேர்வுல அவரு தோல்வியே தான் அடைஞ்சாரு. பட்டப்படிப்பை தொடர முடியாம போயிருச்சு. ஒரு பக்கம் பசி, ஒரு பக்கம் பட்டினி, மறுபக்கம் உடல் பிணி, ஆஹ் இப்படி ரெண் ரெண்டு பக்கமும் என்ன செஞ்சாரு, போராடிக்கிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் பசி பட்டினி, மறுபக்கம் உடல்ல நோய். இது ரெண்டு பக்கமும் நம்ம அல்லாடுறோமே அப்படின்னு அவருக்குள்ள மன மனசுக்குள்ள ஒரு வேதனையும் இருந்தது. இருந்தாலும் அவர் வந்து தன்னுடைய கணித ஆராய்ச்சியை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தார். இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜானகி அப்படிங்கிற பெண்ணோட அவருக்கு திருமணம் நடந்தது. அப்போ அவருக்கு வயது இருபத்தி ரெண்டு தான். குடும்பம் நடத்துவதற்கான முதிர்ச்சி இல்லை, இருந்தாலும் பாரத்தை சுமந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலை. எங்கேயாவது ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சென்னைக்கு வேலைக்கு போனாரு. இராமானுஜன் வந்து அங்கேயே ஒரு துறைமுக கழகத்துல வேலை கிடைச்சது. அங்கேயே குறைவான சம்பளமா இருந்தாலும் ஆஹ் அந்த சம்பளத்தை வச்சு குடும்பம் நடத்துற சிரமமா இருந்தது. இருந்தாலும் ஆஹ் அவர் அதை பத்தி வருத்தப்படாம கணித ஆராய்ச்சியில ஆஹ் மனம் ஒன்றி ஈடுபட்டார். அவர் வந்து தன்னுடைய ஆய்வு கட்டுரைகளை அவ்வப்போது புத்தகங்கள், ஆஹ் பத்திரிகைகள் இதன் வழியாக வெளியிட்டுட்டு வந்தாரு. அந்த விதத்துல இவருடைய பெயர் வந்து வெளிநாடுகள்ல பரவ தொடங்கிருச்சு. இவருக்கு வந்து ஆஹ் அதாவது ஆறுதல் சொல்வதற்கோ இவர் வந்து வாழ்க்கையில தூக்கி விடுறதுக்கோ ஆஹ் இருக்கக்கூடிய மனிதர்களும் பண வசதி இருந்திருந்தா அவர் எப்போதே ஆஹ் உலக புகழ் பெற்றவரா இருந்திருப்பாரு. ஆனா இவர் வறுமையின் பிடியில சிக்கி தவிச்சதுனால ஒரு தனி மனுஷனா நின்று போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த சூழ்நிலையில ராமானுஜரனுடைய திறமைய முதல்ல அடையாளம் கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னா, இங்கிலாந்துல கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் ஜி எச் ஹார்டி அப்படிங்கிறவர் தான் இவருடைய திறமையை கண்டுபிடிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல அவர் வந்து அஹ் லண்டனுக்கு இவரை வந்து அழைக்கிறாரு. ராமானுஜரை லண்டனுக்கு வர சொல்லி அழைப்பு விடுக்கிறாரு. அதுபடி அவரு லண்டனுக்கு போய் சேர்றாரு. லண்டன் வந்து சேர்ந்த ராமானுஜருக்கு வந்து இருநூத்தி ஐம்பது பவுண்ட் உதவித்தொகையோட ட்ரினிட்டி கல்லூரியில படிப்பும் ஆராய்ச்சியும் தொடர்றதுக்கு அவரே ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறாரு. அதோட இந்தியாவில் இருக்கக்கூடிய அவரோட மனைவிக்கு, அதாவது ராமானுஜருடைய மனைவிக்கு ஐம்பது பவுண்டு பணம் அனுப்புறதுக்கும் வழிவகை செஞ்சு கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டுல அவர் எழுதி வைத்திருந்த கணித குறிப்புகளை வந்து ஹார்டியிடம் காமிக்கிறாரு ராமானுஜர். அதை பார்த்த உடனே அவர் என்ன செய்யறாருன்னா, ஆஹ் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுல ரோஜர் அப்படிங்கிற கணித மேதை வெளியிட்டிருந்த கணித குறிப்புகளை விட இவருடைய குறிப்புகள் வந்து சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத ஹார்டி அப்படிங்கிற அறிஞர் வந்து கண்டுபிடிச்சாரு. ராமானுஜனுடைய கணித திறன் பத்தி இங்கிலாந்துல உள்ள அத்தனை கணித பேராசிரியர்களும் வியப்படைஞ்சாங்க. ஆஹ் அவர் வந்து ஹார்டியோட இணைஞ்சு கணிதத்துல பல ஆராய்ச்சிகளை நடத்தினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல லண்டன்ல ராயல் சொசைட்டி அப்படிங்கிற கழகமானது ராமானுஜரை வந்து அவங்களுடைய உறுப்பினராக்கி கொண்டாங்க. எஃப்ஆர்எஸ் அப்படிங்கிற விருதும் வழங்கி கௌரவிச்சாங்க. லண்டனுடைய சீதோசன நிலை வந்து அவருக்கு ஒத்துக்கல. உடல்நிலை வந்து கடுமையா பாதிச்சுச்சு. ஹார்டி அப்படிங்கிற அந்த ஆசிரியரும் ஆஹ் அவரை சார்ந்த மற்ற பேராசிரியர்களும் இவரை வந்து குணப்படுத்தணுங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா அந்த முயற்சிகள் வந்து ஓரளவு தான் பலன் கொடுத்தது. ராமானுஜர் வந்து இந்தியாவுக்கு திரும்பினாரு. அங்க அவர் நீண்ட காலம் வாழலை. இருந்தாலும் மருத்துவ சிகிச்சை பெற்ற நாட்கள்ல கூட தன்னுடைய கணித ஆராய்ச்சி அவர் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தாரு. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் நாள் வந்து ஆஹ் காலம் வந்து அவரை கைவிட்டுருச்சு. அதாவது அவர் இறைவனடி சேர்றாரு. அந்த இறுதி மூச்சு நிக்கிற கணத்துல கூட அவர் கையில கணித நோட்டும் பேனாவும் தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. முப்பத்தி மூணு வயதுலயே அவரு இறைவனடி சேர்ந்தாரு. ஆனா அந்த வயதுக்குள்ளேயே வேற எந்த அறிவியல் மேதையும் பெற்றிருக்க முடியாத பெரும் புகழை ராமானுஜர் வந்து பெற்றிருந்தார். அஹ் இத்துடன் இந்த தகவலை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி.